யோ, என்ன இவ்வளவு கவுச்சியா இருக்கு, பேட்ஸ்மேன்ல இருக்கு, எங்க வாங்கின? நான் புகாரில வாங்கிட்டு வர சொன்ன பிரியாணிங்கயா.
அதை வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன் சார்.
ஏன்?
என் சொந்த காசுல வாங்கினேன், அதான் வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன்.
யோ, two nought one two nought seven வாங்கயா.
Sir
இதை எடுத்துட்டு போய் லாக்கப்ல வச்சு சாப்பிடுங்கயா.
Sir
சொந்த காசுல வாங்கி தரீங்களா? எனக்கு இருக்குடி உனக்கு.
yes sir.
எடுத்துட்டு போங்கயா.
thank you sir.
யோ, முதல்ல அதை எடுத்துட்டு போயா.
சார் சார், என் உயிருக்கு ஆபத்து சார். எப்படியாவது நீங்க தான் சார் காப்பாத்தணும்.
ஏய் ஏய் ஏய், ஏன் அவசரப்படுத? யார் உயிருக்கு ஆபத்து? விவரமா ஐயாட்ட சொல்லு, அதெல்லாம் ஐயா பாத்துக்கிடுவாங்க.
நில்லியா, யாரால உன் உயிருக்கு ஆபத்து?
என் வீட்டுல பேய் இருக்கு சார்.
ஏய்யா, விவரமா சொல்லியா?
சார், அந்த பேய் என்ன புரட்டி புரட்டி அடிக்குது சார். எப்படியாவது நீங்க தான் சார் அந்த பேய்கிட்ட இருந்து என்னை காப்பாத்தணும்.
அடச்சி, என்னை பார்த்தா நான் பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? இது என்ன ஸ்டேஷன் நினைச்சேன், என்ன நினைச்சேன்? ஒரு கொலகாரனை சொல்லு, கொள்ளக்காரனை சொல்லு, இல்ல ஒரு இன்டர்நேஷனல் ரவுடி வரைக்கும் சொல்லு, நான் முடிச்சு தரேன். அதை விட்டுட்டு பேய பிடிக்குமா பேய?
சார், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல சார், எப்படியாவது வந்து அந்த பேயை ஓட்டுங்க சார்.
யோ யோ, நினைச்சு போயா.
Please sir, sir sir please sir, sir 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 please சொல்லுங்க சார்.
ஏதாவது மந்திரவாதி பாரியா? நானே காலையில இருந்து சோத்துக்கு வழி இல்லாம உட்காந்துருக்கேன், என்னை போய் பேய பிடி நாயை பிடின்னு.
சார் சார் ப்ளீஸ் சொல்லுங்க சார். சார் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
யோ அனுப்பியா.
சார் காசு தாரம்னு சொல்லலாம் சார்.
என்னையா
ஆனியன்
எடுத்துக்கப்பா.
நான் பாத்துக்கிறேன்.
என்னையா
சரிங்க சார்,
kurma.
ஒரு சைஸா புடிச்சிடாம்ல.
சரிங்க சார்.
எங்களோட எல்லாம் வேலை பார்த்து என்னைக்கு நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது? ஆண்டவா.
தம்பி அஞ்சு நிமிஷம் வெளியே நின்று நான் சாரை பேசி கரெக்ட் பண்ணிட்டு வரேன்.
இதுல வச்சுக்கிட்டு
சரிங்க சார்.
சார் ஒரு நல்ல ஆஃபர் வந்துருக்கு, வேஸ்ட் பண்ண வேண்டாம், போயிட்டு வந்துருமா?
யோ, அவன் ஆளை பார்த்தா பேக்கு மாதிரி இருக்கான். பேயை பிடிக்கலாம்ங்கிற, நீ வேற போலாங்கிற. பேயை எப்படியா பிடிக்கிறது
ஏ நம்ம உண்மையிலே பேய பிடிக்க போறோம். ஏ பேய பிடிக்க போறோம், ஆக்ட் பண்றோம், வரும்போது பேமெண்ட் எடுத்துருக்கோம்.
அப்படிங்கிற. இதான் உன் வீடாப்பா?
ஆமாம் சார்.
இதுவரையும் கொலகாரனை பிடிச்சிருக்கோம், கொள்ளக்காரனை பிடிச்சிருக்கோம், பிட் பாக்கெட்டை பிடிச்சிருக்கோம், ராபரியை பிடிச்சிருக்கோம், லோக்கல் ரவுடியில இருந்து எஸ்டிடி ரவுடி வரையும் நான் பிடிச்சிருக்கேன். இதுல வித்தியாசமான கேஸா இருக்கு.
இந்தியாவிலே பேயை அரெஸ்ட் பண்ண போற முதல் போலீஸ் நம்ம தான் சார்.
சார் இந்தியாவில் மட்டும் இல்லை சார், வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் போலீஸு. ஸ்காட்லாண்டே இன்ன வரைக்கும் பேயை பிடிச்சது கிடையாது சார்.
என்னையா சொல்ல வர்ற?
சார் பேயை மட்டும் பிடிச்சிட்டோம், வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் நம்ம தான் சார்.
வேர்ல்டு நம்பர் ஒன் சார். நம்ம பேரு கின்னஸ்ல வரும் சார்.
என்னையா உளர்ற? வாயில தான் எனக்கு வந்துட போதாமா? ஆமா, இந்த என்னையா கையில கோணி?
பேயை பிடிக்குதான்
இந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சி பிள்ளை போல. யோ, நீ ஏதாவது சொல்லியா?
சார், கடமை செய்யும்போது பேசக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லிருக்காங்க சார்.
இதான் வீட்டோட பின்பக்கம்னு நினைக்கிறேன்.
சார். கொடைக்கானல் எப்படி வேக்கு
குத்துனா பேயை பிடிக்க வந்த இடத்துல வேர்க்காம என்ன வச்சுக்க? போ போ, பேயை தூக்கிட்டு வாங்க போங்க. யோ, உன்னே தான் சொன்னேன், கோணி பேய் வச்சிருக்கீல, போய் அள்ளி போட்டு கொண்டு வா.
சார் நீங்க வரலையோ?
இன்னும் உள்ள பேய் இருந்தா என்ன பண்ணுவ?
அதான் ரிவால்வர் இருக்க. என்ன சார்
அவசரத்துல மறந்துட்டயா
நீங்க எவ்வளவு ரவுடிலாம் பிடிச்சிருக்கீங்க? என்ன சார் ரிவால்வர்? வாங்க சார்.
அப்படிங்கிற.
Sir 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 கதவு சார்.
என்னையா? இதுவரை நமக்கு தெரியாது, இப்ப சொல்லித்தரேன் கேட்டுக்க.
இத திறந்தா
ஆர்த்தி எடுக்க வருவாங்களா?
இல்ல சார், டொப்புன்னு லைட் எரியும்.
அப்புறம்
அப்புறம் டமால்னு தானாவே க்ளோஸ் ஆகும் சார்.
லூசு போய் வளர துறக்க சொல்லியா?
என்ன பறக்க பறக்க பிடிக்க கதை தர
என்னையா ஒரு சைஸா கூப்பிடுறேன்? வாயா.
யோ, டோரை க்ளோஸ் பண்ணியா?
சார் இப்ப பாருங்க சார், டோர் க்ளோஸ் பண்ண உடனே டொப்புன்னு லைட் எரியும்.
தம்பி, டோரை க்ளோஸ் பண்ண லைட் எரியாது, சுவிட்சை போட்டாதான் லைட் எரியும். என்னையா இவன் பயந்தது இல்லாம நம்மளையும் சேர்த்து பயமுறுத்திக்கிட்டு இருக்கான். போய் சுவிட்சை போடியா.
என்ன நம்மள போய் சொல்றாரு?
போயா. நான்லாம் இப்படின்றதுக்குள்ள பேய பிடிச்சி போடுவேன். ம், என்ன நம்ம ஷேடோ நம்மளோட கருப்பா இருக்கு. ம்
சார் கொஞ்சம் வரேளா?
இந்த வர்றையா. ம், சுவிட்சை போடியா.
சார் இந்த சோஃபா இந்த சோஃபா தான் சார் என்ன அடிச்சது.
சோஃபா உங்களை. ம், அப்புறம்
சார். இந்த டிவி இந்த டிவில இருந்து கவுண்டமணி அப்படியே வெளியே வந்து என்ன ஓங்கி அடிச்சார் சார்.
ம் டிவிக்குள்ள இருந்து கவுண்டமணி உங்களை அடிச்சாரு.
ம்
ம், எனக்கு தெரிஞ்சு அவர் செந்தில தவிர அவர் யாரையும் அடிச்சது இல்லையப்பா. நோட் பண்ணு, நோட் பண்ணு.
Okay sir.
ம், அடுத்து யாரு சினிமால நடிக்கிறாரு அல்டிமேட் ஸ்டாரு அவரா?
அப்புறம் அஜித் குமார் சார். ம்
அவர் வந்து மருந்து போட்டு விட்டாரா?
இல்லை சார், பெரிய துப்பாக்கி எடுத்து ஜு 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 ஜுன்னு சுட்டார் சார் அவரு. நல்ல வேளை என் மேல எதுவும் படாம நான் உங்ககிட்ட ஓடி வந்துட்டேன் சார்.
தம்பி, நேற்று எவ்வளவு சரக்கு அடிச்சீங்க?
சார் நான் சரகு அடிக்க மாட்டேன் சார்.
என்னையா சொல்றேன்? சோபா அடிச்சிச்சுங்கிற, டிவிக்குள்ள இருந்து கவுண்டமணி வாயிலே குத்துனா இருக்கிறேன். சோபாவையும் டிவியும் கொண்டு போய் ஜெயிலில் வைக்க முடியுமா? இல்ல ரெண்டையும் தான் கோர்ட்ல சப்மிட் பண்ண முடியுமா? காரி துப்பிடுவாங்கயா. இங்க வாயா. இவன் லூசா இல்ல நம்ம லூசாயா?
சார் அவர் லூசா இருந்தா நமக்கு நல்லதான் சார். இப்ப எங்க வீட்டுல சோபா இல்ல, உங்க சின்ன வீட்டுல டிவி சரியா ஓடல.
ஏய், அதை எப்படி அந்த அளவுக்கு தெரியும்?
சாரி சார், நேற்று எனக்கு பதிலாக அவர் தான் உங்கள் சின்ன வீட்டு காய்கறி வாங்கி போய் கொடுத்தாரு.
இருடி, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்.
அதான் சார், அவர் வீட்டுல போயிருவோம். சோபா நான் கொண்டு போறேன், டிவி நீ கொண்டு போங்களேன்.
நல்லா இருக்கு இந்த டீலு. தம்பி, உனக்கு என்ன அந்த சோபா தானே உன்னை அடிச்சிச்சு?
ஆ
அரெஸ்ட் பண்ணி வண்டியில ஏத்தியா?
ஆ ஆமாம் சார்.
ம் ஓகே சார்.
அப்புறம் அந்த டிவி எடுத்து வண்டியில ஏத்தியா? அப்புறம் யார் அந்த கவுண்டமணி, அவர் எங்க இருக்காரு?
அவர் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் சார் இருக்கார்.
அங்க போய் அரெஸ்ட் பண்றேன்.
Okay sir.
அப்புறம் இன்னொருத்தர் யாரு? அஜித் குமாரா? அவர் எங்க இருக்காரு?
ஆ அவர் தான் சார்.
அங்க போய் அரெஸ்ட் பண்றேன்.
சார், அவர் ஷூட்டிங்ல சுவிட்சர்லாந்துல இருக்கார் சார்.
கடமைன்னு வந்துட்டா கண்ட்ரின்னு கூட பார்க்க மாட்டான் இந்த வேல் ராமமூர்த்தி, புரியுதா?
ம்,
அவர் அங்க போய் அரெஸ்ட் பண்றேன்.
சார் சார் சத்தமாக பேசாதீங்க சார்.
ஏயா
தலை ரசிகர்கள் தெரிஞ்சால் நீங்கள் தலைமறைவு தான் சார் சுற்றணும்.
முதல்ல சோபாவை தூக்குங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். போங்கயா.
தூக்கியா தூக்கு. ஆ புடி.
என்னையா உட்காந்து முக்கிக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் தூக்கு.
சார் சோஃபா வெயிட்டாக இருக்குது சார்.
அட வள வளன்னு பேசாம தூக்குங்கயா. யோ, அடுத்து ஏன் ஐட்டத்தை பாப்போம் வாயா.
நானா இது பணம் கணக்கு கணக்குது.
விட்டுறத.
யோ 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 யோ, என்ன காரியம் பண்ண பார்த்த? இந்தாயா துணியை வச்சு பக்குவமா தொட. என் வீட்டுக்கு வர்றதுல
ஆமா ஆமா.
Sir
பேயெல்லாம் பிடிச்சி ரிஸ்க் எடுத்து என்னுடைய கடமையை முடிச்சிட்டேன். அப்புறம் என்ன கும்பிடுறேன்?
thank you sir. Sir thank you sir.
தம்பி, நீ சொன்னபடி பேய பிடிச்சாச்சு. இன்னி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாங்க நாலு பேர் இருக்கோம். ஏத்துக்குறி இறக்குறிலாம் இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கூட.
பேய பிடிச்சிருக்கோம்.
சார் நான் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தரேன்.
எவ்வளவு? ஐயாயிரமா?
ஐயாயிரத்தை ஐயாட்ட கொடுத்துட்டு நீங்க கையாட்டிக்கிட்டு சும்மா போறீங்களா?
ரவுண்டா பத்தாயிரமா கொடுத்துறேன்.
சரிங்க சார்.
பேமெண்ட்டை பட்டுன்னு பேக் பண்ணியா?
பிரச்சனை சொல்லுங்க ஓ, கொன்னுட்டாங்க.
சார். என்ன கொன்னுட்டாங்க.
பேரை சொல்லு.
Gun fight Kanchana.
Gun fight Kanchana. வயசு
இருபத்தி எட்டு.
இருபத்தி எட்டு. அட்ரஸ் அப்படி சொல்லுங்க.
மறந்து போச்சு.
ஓ, மறந்து போச்சு. சரி, கணவன் மனைவியிடம் சண்டை இல்லையா?
ஆமா.
எப்பம்மா செத்த?
பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
எங்க செத்த?
கொலகாரம்பேட்டையில.
ஆரம்பிச்சிட்டானே. யோ அப்புறம் கூப்பிடுறேன்.
எப்ப செத்த?
ஓவர்.
பன்னெண்டு வருஷமாச்சா? பன்னெண்டு வருஷமாச்சு. ஆ, நீங்க தானேம்மா சுதந்திரமா இருக்கணும். இதெல்லாம் போய் என்னமோ போங்க. சரி சரி, கொஞ்சம் எக்ஸாக்டான டைம் சொல்ல முடியுமா நீங்க செத்தப்போ?
பன்னெண்டு மணி.
பன்னெண்டு மணி. ஆ சரி, இப்போவாச்சும் நீ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்திருக்கியே.
ஆ.
எஸ்ஐ சார்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான், நான் பேசுறேன்.
யோ
வணக்கம் சார்.
சார்.
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? என்ன பேசிக்கிட்டு இருக்க?
சார், இவங்க செத்து பன்னெண்டு வருஷமாச்சு சார்.
ஆமா சார்.
இவங்க பாடியை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க சார்.
ம்.
அது சம்மந்தமா நான் பேசிட்டு இருக்கேன் சார்.
Please sir.
ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எஸ்ஐ சார் நமக்கு தெரிஞ்சவர் தான், அவர் நிறைய கேஸ் பிடிச்சிருக்காருமா.
ம். அப்படியா?
டேய்,
அங்கே யாரு?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எத்தனை வாட்டி சொல்றது?
யாரு?
திருடுவியா திருடுவியா
நீங்க பேசிக்கிட்டு இருக்க, இந்த வர்றேன்.
நீங்க போங்க சார், நீங்க போங்க.
திருடுவியா?
யோ யாரு அது?
இனிமே திருடுவியா? டேய், உனக்கு எத்தனை வாட்டிடா சொல்றது? திருடுவியா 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 திருடுவியா?
என்ன வெறுஞ்சவத்தை அடிச்சுக்கிட்டு இருக்கா?
வாங்கிக்கடா.
யோ என்னையா பண்ற?
சார், இவன் டைனோசரை திருடிட்டான் சார். போடு, வாங்கிக்கடா வாங்கிக்கடா. திருடுவியா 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 திருடுவியா?
டைனோசரையா திருடுனே?
ஆமா சார், ஒரு சின்ன முட்டைக்காக அவ்வளவு பெரிய டைனோசர் திருடிருக்கான் சார்.
ஆ
போடு, வாங்கடா வாங்கடா.
ஐயோ, கொடைக்கானல் அன்டயத்துல டூட்டி போடாதீங்கன்னு தலையால அடிச்சுக்கிட்டேன்.
திருடுவியா? இனிமே திருடுவியா? இவ்வளவு அடி அடிச்சாலும் தாங்குறான். போடு, வாங்க சார்.
இந்த வர்றேன்.
இவன் என்ன சார் பண்றது?
இப்ப சார் என்ன பண்றீங்களோ அதையே கண்டினியூ பண்ணுங்க. நான் இந்த வந்துடுறேன்.
ஓகே சார், இப்ப பாருங்க சார். வாங்கடா வாங்கடா வாங்கடா.
இந்த வரேன்டி.
திருடுவியா திருடுவியா திருடு.
என்ன இந்த ஆள் அழுதுட்டு வர்றாரு? யோ என்னையா பிரச்சனை?
வேண்டாம் சார், நான் விடிய விடிய தூங்கவே இல்லை சார். அந்த சோபா என் மேல படுத்துக்கிட்டு என்னை பின்னி எடுத்துட்டு சார். பொண்டாட்டி சொல்ல சார், நேற்று தூக்கிட்டு போன சோபா அதெல்லாம் சொல்றேன். எல்லாரும் சோபா மேல படுப்பான். அந்த சோபா என் மேல படுத்து என்ன அடி அடின்னு அடிச்சு உடம்பெல்லாம் ஒரே வலி சார். ஆமா, உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். நேத்து இந்த டிவியை கொண்டு போனால அது என்னாச்சு?
ஆமாயா, அதை அந்த வீட்டுக்குள்ள அனுப்புனே. ம், இந்த போன போடுறேன். ஹலோ ஜல்லும்மா.
யார்டா நீ?
இது யாராவா? ரெண்டு வீட்டுல எந்த வீட்டுக்கு போட்டேன்? அந்த வீட்டுக்கு தானே போட்டிருக்கேன். ஜல்லுமா நான் தான்டா.
தெரியுது, போன வைடா.
ஏய் என்ன போட வேண்டாம்னு பேசிக்கிட்டு இருக்க?
டிவி ஆடாது.
நல்ல டிவி தாம்மா.
யார் சொன்னது?
ஐயோ நல்ல டிவி, அது உனக்கா வாங்கினது.
அந்த டிவி என்ன என்ன நல்லா பண்ணுச்சு தெரியுமாடா?
ஏய் இந்தா சொன்ன இந்தம்மா வைட்டு போன.
வீட்டுக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன். அவளுக்கு மட்டும் நல்ல டிவி, எனக்கு நல்ல டிவியா?
என்ன நடக்குது ஸ்டேஷன்ல? நமக்கு வேற டிவி பிரச்சனை. தெரியலையே. யோ இங்க வாயா.
சொல்லுங்க சார்.
நமக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தான்ல, முதல்ல அவனை போனை போட்டு வர சொல்லியா?
ஏ நான் ஃபோன் பண்ணேன். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? நீங்க பேய பிடிச்சி போட்டிய, நான் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்க சொன்னான் சார்.
உண்மையிலே அவன் நிம்மதியா தூங்குறாயா, நம்ம நிம்மதியா போச்சு.
ஆமா சார்.
உண்மையிலே நம்ம பேயத்தாய தூக்கிட்டு வந்துட்டோம்.
ஆ
அது வந்ததுல இருந்து இங்க ஏகப்பட்ட பிரச்சனை. ஏட்டையா, இப்ப எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அந்த சோபாவையும் டிவியையும் வீட்டுல கொண்டு தூக்கிறி போயா.
சரி சார். ஐயா
வாழ்க்கையிலே உருப்படியான ஒரு காரியம் பண்ணிருக்கியா.
Thank you sir.
Sir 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 sir
ஐயோ ஆத்தி, அங்கிட்டு ஒரு முட்டை ஓடுதே.
யோ, வாழ்க்கையில முத முத இப்பதான் காசு கொடுத்து பிரியாணி வாங்கினாரு, அதையும் தட்டி விட்டியே.
இங்க இருந்த முட்டையும் காணோம். தம்பி, உன் கையை காலா நினைச்சு கும்பிட்ற, இனிமே ஸ்டேஷன் பக்கம் வராத சொல்லிட்டேன்.
சார், என் கை காலா மாறிச்சு, காலு கையா மாறிச்சு sir.
யோ என்னையா பாத்துக்கிட்டு இருக்க, தூக்கி வெளியே போடியா.
Sir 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 காப்பாத்துங்க சார்.
போறியா இல்ல முட்டையை கொண்டு எறிவா? இன்னொரு தடவை இந்த பக்கம் பார்த்தா தொலைச்சுவேன்.
சார் சார்.
போயா, புடிச்சு வெளியில இல்லையா? ஐயோ, இருந்த ரெண்டு முட்டையும் கீழே உருட்டி விட்டானே, நான் எதை வச்சு தம்பி? இன்னையில இருந்து ஸ்டேஷனுக்கு ஒரு வாரத்துக்கு லீவுடா. கேட்டு எடுத்து போடுறா.